லான்ச் ஆகி குறைந்த காலகட்டத்திலேயே இந்தியாவோட சக்சஸ்ஃபுல் கார் மேனுஃபேக்சரா இருக்கிற கியா நிறுவனத்தின் மீது இந்தியன் கவர்மெண்ட் கிட்டத்தட்ட 1300 கோடி ரூபாய் அளவுக்கு வரி ஏய்ப்பு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஏற்கனவே Volkswagen நிறுவனத்தின் மீது 12,000 கோடி ரூபாய் அளவுக்கு இதே மாதிரி வரி ஏய்ப்பு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் நடுவுல என்னதான் நடக்குது, எந்த மாதிரி குற்றச்சாட்டை இந்தியன் கவர்மெண்ட் வச்சிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். Volkswagen இருக்கட்டும் கியாவா இருக்கட்டும் ஒரு குளோபல் மேனுஃபேக்சரர் அப்படிங்கிறதுனால இந்தியாவுல எல்லா கார் மாடல்களையும் தயாரிக்க மாட்டாங்க. ஒரு சில கார் மாடல்களை ஃபுல்லாவே இம்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு சில கார் மாடல்களை கம்ப்ளீட்லி நாக் டவுன் யூனிட், அதாவது பார்ட்ஸாவே ஃபுல்லா இம்போர்ட் பண்ணி இங்க அசம்பிள் பண்ணி விற்பனை செய்வாங்க. பட் இந்தியாவோட டாக்ஸ் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு காரை ஃபுல்லா இம்போர்ட் பண்றீங்க, அதாவது ரெடி டு டிரைவ் ஃபுல் பேக்கேஜா இம்போர்ட் பண்றீங்க அப்படின்னா 100% வரைக்கும் டாக்ஸ் விதிக்கப்படும். உதாரணத்துக்கு 20 லட்சம் ரூபாய் காருக்கு 40 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும். அதுவே நீங்க CKD unit completely knock down யூனிட்டா இண்டிவிஜுவல் பார்ட்ஸ் அப்படியே இம்போர்ட் பண்ணி இந்தியால ஒரு ஃபுல் காரை அசம்பிள் பண்ணீங்க அப்படின்னா 30ல இருந்து 35% டாக்ஸ் விதிப்பாங்க. மறுபக்கம் நீங்க வெறும் இண்டிவிஜுவல் பார்ட்ஸ் வெவ்வேறு கார்களுக்கு தனித்தனியா இம்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா 10ல இருந்து 15% தான் சார்ஜ் பண்ணுவாங்க. பட் இந்தியன் கவர்மெண்ட் தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, பார்ட்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டு சிகேடி யூனிட்ஸா கம்ப்ளீட் காருக்கு தேவையான அனைத்து பார்ட்ஸையும் இம்போர்ட் பண்ணி வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். 2022ஆம் ஆண்டிலிருந்தே Central Board of Indirect Taxes மற்றும் கஸ்டம்ஸ்ல இருந்து கியா நிறுவனத்திடம் சோதனை நடத்திருக்காங்க. இதுல ஏற்பட்டிருக்கிற ஃபர்தர் இம்ப்ரூவ்மெண்ட் காரணமாக கியா நிறுவனத்தின் மீது இந்த 1300 கோடி ரூபாய் அளவுக்கு வரி ஏய்ப்பு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. சரி, இந்த 1300 கோடி ரூபாயை எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா, இந்தியால அவங்க விற்பனை செஞ்ச கியா கார்னிவல் போன்ற கார்களுக்கு இது மாதிரி முறைகேடுகளை செஞ்சிருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காங்க. லான்ச் ஆன சமயத்துல இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 10,000 கார்களுக்கு மேல விற்பனையாயிருக்கு கியா கார்னிவல். மறுபக்கம் Volkswagen நிறுவனத்துக்கு இந்த பாதிப்பு ரொம்பவே அதிகம். ஸ்கோடா, ஆடி அப்படின்னு பல பிராண்டை இந்தியால வச்சிருக்காங்க. Skoda Superb, Kodiaq, Audi A4, Q5 போன்ற கார்களுக்கு சிகேடி கார்ஸை சாஃப்ட்வேர் மூலியமா மேனிபுலேட் பண்ணி இம்போர்ட் பண்ணிருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த அக்யூசிஷன் ப்ரூவ் ஆனிச்சு அப்படின்னா இந்த இரண்டு கார் நிறுவனங்களுமே எந்த அளவுக்கு டாக்ஸ் இந்தியன் கவர்மெண்ட் கோட் பண்ணிருக்காங்களோ அதை விட டபுள் the time பே பண்ண வேண்டியிருக்கும். ஏற்கனவே குளோபல் லெவல்ல Volkswagen நிறுவனத்திற்கு எக்கச்சக்கமான பினான்சியல் கிரைசிஸ் இருக்கு. இதுல முதல் கேஸா பிப்ரவரி மாதமே Volkswagenோட வழக்கு விசாரிக்கிறாங்க. அதன் பிறகு கியாவோட வழக்கு கோர்ட்டுக்கு கொண்டு வரப்படும். ஒரு பக்கம் இந்தியன் கவர்மெண்ட் அவங்களுக்கு சேர வேண்டிய டாக்ஸை செலுத்தல அப்படின்னு குறிப்பிட்டாலும், மறுபக்கம் குளோபல் நிறுவனங்கள் இந்தியாவோட டாக்ஸேஷன் பாலிசியை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறதும் பொறுத்திருந்து பார்க்கணும்.